அரிசி மாவுலேயும் கலர் பொடி செய்யலாம். கலர் பொடி கலந்து மிக்ஸ் பண்ணி நம்ம வெளியில் கடையில் வாங்கிக்காமல், விலைக்கு வாங்காமல் அரிசி மாவு எடுத்துக்கலாம். வீட்டிலையே கோலப்பொடிக்காக அரைச்சி வச்ச அரிசி மாவு இது. கலர் பொடி அது கூட மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்துட்டு தண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். எல்லா கலரும் ஒன்று போல் கலந்ததுக்கப்புறம் தண்ணி விட்டு விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி எல்லா அரிசி மாவுலையும் கலர் பிடிக்கிற அளவுக்கு வந்து நல்லா கலந்துக்கணும். கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த கலர் நம்மளுக்கு தேவையான கலர் வர்ற அளவுக்கு தண்ணியை விட்டு விட்டு கலக்கணும். கொஞ்சம் முடிஞ்ச மட்டும் அந்த கட்டிகளை அப்படியே லைட்டாக உதுத்து விட்டு பேப்பரில் போட்டு நல்லா பரப்பி விட்ருங்க. ஆ நல்லா ஆறட்டும், நிழல் காய்ச்சல்லையே காயட்டும். நல்லா காஞ்சதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். உருண்டை உருண்டையாக இது மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், அது மாதிரி எல்லா கலரும் நான் செஞ்சு வச்சுருக்கிறேன். என் மாதிரி கல் கோலப்பொடியில் விட அரிசி மாவில் வந்து கலர் அப்படியே பளிச்சுன்னு சூப்பராக பிடிக்குது, நல்லாவும் இருக்குது. இதை மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்திருக்கிறேன். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். கோலப்பொடி ஆட்டமே நல்லா வந்துருச்சு. இப்போ பாருங்கள், கோ கோலம் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பராக வருதுங்களா? ம் நம்ம விலைக்கு வாங்காமல் நம்ம வீட்டில் இருக்க அரிசி மாவுலேயே கலர் பொடி மிக்ஸ் பண்ணி நம்ம விதவிதமாக கலராக பண்ணிக்கலாம். பாருங்கள், கலர் பாருங்கள், அப்படியே சூப்பராக இருக்குது பாருங்கள். அரிசி மாவுன்றதுனால கலர் அப்படியே அழகாக பிடிக்குது, சூப்பராக இருக்குது. இது இந்த கோலங்கள்லாம் அரிசி மாவு கோ கலர் பொடியில் போட்ட கோலம்தான். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு, நல்லா இருக்குதுங்களா? இதே மாதிரி நீங்களும் செஞ்சு யூஸ் பண்ணுங்கள்.